திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனதனன தனதான தனதனன தனதான தனதனன தனதான தனதான. பழியுறுசட் டகமான குடிலை எடுத்திழிவான பகரும் வினை செயல் மாதர் தருமாய படுகுழி புக்கினி தேரும் வழிதடவி தெரியாது பழமை பிதற்றிடு லோக முழுமூடர் உழலும் விருப்புடன் ஓது பல சவலை கலை தேடி ஒரு பயனை தெளியாது விழியாமுன் உனகமல பதநாடி உருகி உளத்தமுதூர உனது திருப்புகழோத அருள்வாயே. தெழியுவரி சலராசி மொகுமொகென பெருமேரு திடுதிடென பல பூதர் விதமாக திமிதிமென பொரு சூர நெருநெரென பல தேவர் ஜய ஜயன கொதிவேலை விடுவோனே. அழகு தரித்திடு நீப சரவண உட்பவ வேல அடல் தருகச்சித நீலமயில் வீரா அருணை திரு தனி நாக மலை பழனி பதிகோடை அதிப இடை கழிமேவு பெருமாளே.